விஷச்சாராய கும்பலுக்கு மாதேஷ் சப்ளை செய்த மெத்தனால் பேரல்கள் எங்கே என CBCID போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்போம். சாலமன், வணக்கம். தற்போது விசாரணை எந்த நிலையில இருக்கு? தற்போதைய தகவல் என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி மொத்தம் 56 நபர்கள் இதுவரை உயிரிழந்துள்ள நிலையில மேலும் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக CBCID போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு இதுவரை 12 நபர்களை கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில 19 வயதான மாதேஷ் என்ற நபரே இந்த 56 மரணத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பது CBCID விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில இவர் பல்வேறு நபர்களிடமிருந்து இந்த மெத்தனால் என்ற விஷ சாராயத்தை வாங்கி வந்து சப்ளை செய்திருப்பது CBCID போலீசார் விசாரணையில தெரிய வந்திருப்பது. குறிப்பாக இந்த மாதேஷ் என்பவருக்கு 19 வயது மட்டுமே ஆன நிலையில இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில இவர் டிப்ளமோ கெமிக்கல் இன்ஜினியரிங் படிப்புல சேர்ந்து 2 மாதங்கள்ல படிப்பை தொடராமல் விட்டுவிட்டு இந்த குறுக்கு வழியில் சம்பாதிப்பதற்காக இந்த மெத்தனால் வாங்கி விற்பனை செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டிருப்பதும், இது மட்டுமின்றி இவர் பல்வேறு சப்ளையர், அதாவது மெத்தனால் சப்ளையரிடமும் தொடர்பு வைத்துக் கொண்டு இவர் இது போன்ற வேலையில் ஈடுபட்டு வரும். குறிப்பாக இந்த இவர் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை கொஞ்சம் படித்துள்ளதால் அந்த டெக்னிக்கை வைத்துக் கொண்டு இந்த மெத்தனாலை கள்ளச்சாராயமாக மாற்றி இவர் விற்பனை செய்திருப்பது போலீசாரின் விசாரணையில தெரிய வந்துள்ளது. மேலும் இவருக்கு அறிமுகமான சென்னையை சேர்ந்த சிவகுமாரை தற்போது CBCID போலீசார் கைது செய்திருப்பதால் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில மேலும் பல தகவல்களும் வந்து வெளியாகியுள்ளது. அதாவது சிவகுமார் என்பவர் வந்து மாதவரம் ரவுண்டானா அருகே இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில பணியாற்றி வருவதும், அங்கு வந்து பயன்படுத்தப்பட்ட மெத்தனாலை வந்து இவர் 1 லிட்டர் 60 ரூபாய்க்கு இந்த மாதேஷிடம் வந்து விற்பனை செய்திருப்பதும், இதே போல வந்து பல முறை அவர் விற்பனை செய்திருப்பதும், இதே போல அவர் ஆந்திராவில் இருந்தும் மாதேஷ் சில பேரல்கள் வந்து வாங்கியிருப்பதும், குறிப்பாக அந்த கடந்த 15ஆம் தேதி, அதாவது இந்த விஷசாராயம் இறப்பதற்கு முன்னதாக 15ஆம் தேதி மாதேஷ் வந்து இவரிடம் சிவகுமாரிடம் 3 பேரல்கள்ல மெத்தனாலை வாங்கிவிட்டு அதற்குரிய அதிகப்படியான பணத்தை வந்து சிவகுமாருக்கு கொடுத்ததாகவும், அந்த பேரல்கள் உட்பட அவர் ஏற்கனவே பல இடங்கள்ல 6 பேரல்கள் வாங்கி வைத்து இது மேலும் 3 என மொத்தம் 9 பேரல்களை கொண்டு வந்து மாதேஷ் வந்து சப்ளை செய்திருப்பதும் விசாரணையில தெரிய வந்தது. குறிப்பாக இதில் வந்து இந்த கதிர் என்பவர் வந்து முக்கியமாக செயல்பட்டு இருப்பது, கதிர் என்பவர் மீன்பிடி வியாபாரி, கைது செய்யப்பட்ட நபரின் உறவினர் என்பதும் தெரிய வந்தது. அவரிடம் கொடுக்கப்பட்ட விசாரணையில தான் இந்த பேரல்களை 5 பேரல்கள்ல ஒன்னு வந்து கண்ணுக்குட்டி, அந்த சின்னதுரை உட்பட ஷாகுல் அமீத், ஜோசப் ராஜா உள்ளிட்டோருக்கு இவங்க சப்ளை செய்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்குது. 3 பேரல்களை அவர்கள் வந்து மறைத்து வைத்ததால் அந்த பேரல்களை தற்போது CBCID போலீசார் வந்து பறிமுதல் செய்திருக்கின்றனர். மேலும் இவருக்கு சொந்தமான காரையும் வந்து பறிமுதல் செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு, மேலும் ஆந்திரா மாநிலத்தில் இவர் சில பேரல்கள் வாங்கி சப்ளை செய்யும் பணியில ஈடுபட்டதால அந்த ஆந்திராவில் வாங்கப்பட்ட பேரல்கள் எங்கே மறைத்து வைத்துள்ளனர், இவருக்கு வேறு ஏதேனும், அதாவது இந்த சிவகுமாரை தவிர்த்து வேறு ஏதேனும் நிறுவனங்கள்ல இருந்து இந்த பேரல்கள், methanol பேரல்கள் வாங்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாக தீவிரமாக தற்போது CBCID போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த படிப்பை வந்து பாதியிலே நிறுத்திவிட்டு 19 வயதிலேயே இது போன்ற முக்கிய செயல்களில் ஈடுபட்ட நபர் வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக அவரையும் வந்து தற்போது மாதேஷ் என்பவரையும் மீண்டும் வந்து காவலில் எடுத்து விசாரணை செய்ய CBCID போலீசார் முடிவு செய்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.